கொண்டு விற்க நாம போனதெல்லாம் முருகன் வேலை கொண்டு அங்கே வைக்க போனது தானார். அதான் விஷயம். அதனால ரொம்ப அருமையான ஒரு பெரிய திருப்பணியை அறப்பணியாக செய்த மா மனிதர் ஐயா திரு சேனா தேனாச்சின நாவண்ணா அவர் குடும்பத்தார்கள் தேனாச்சின நாவண்ணா சோனா அவர்கள் உருவாக்கிய அந்த சாலைக்கு நாச்சியப்பா நாச்சியப்பையா சாலைன்னு பேர் வைத்தார்கள். நாலு மகன்களை ஒன்றாக இணைத்து ஒரு ஒற்றுமையோடு இந்த ஆலய கும்பாபிஷேகம் நடத்தணும் வழக்கை வாங்கி கொண்டார்கள். இந்த ஒற்றுமையாக இந்த ஆலயம் பல்வேறு விஷயங்களுக்கு மத்தியிலும் இந்த கோவிலால் எல்லோரையும் மனக்கருத்தை ஒன்று சேர்க்கின்றவனாக தண்டாயுதபாணி இருக்கிறான். அதான் பெரிய சிறப்பு. அதனால இந்த தண்டாயுதபாணி கோயிலுக்கு நீங்க எல்லாம் கும்பாபிஷேகம் பார்க்க வந்திருக்கீங்க. நாளை காலைல கும்பாபிஷேகம். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா தனிப்பட்ட ஒரு சந்தோஷம். இந்த கோயிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல மொதல் கும்பாபிஷேகம், தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாவது கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிப்ரவரி மாசத்துல ஒரு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தை அதே மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் என்னுடைய தலைமையில் கலக்கப் போவது யார் நிகழ்ச்சி நடைபெற்றது இதே மேடையில். இந்த கும்பாபிஷேக மலர்ல அந்த புகைப்படத்தோடு அந்த செய்தி இருக்கிறத பார்த்து எனக்கே மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா அதை பதிவு மீண்டும் அடுத்த குடமுழுக்கிலேயும் பட்டிமன்றம் நிகழ்த்துவதற்கும் வர்ணனை நிகழ்த்துவதற்கும் வாய்ப்பினை தண்டாயுதபாணி எனக்கு வழங்கியிருக்கிறார். என்ன சிறப்பு தெரியுமா? நான் சொல்றேன், இங்க இருக்கிற பேச்சாளர்கள்லாம் இங்க இருக்கிற தண்டாயுதபாணியை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பல படிகள் நம்மளை உயர்த்திக்கிட்டே போவார்னு நான் நம்புறேன் நம்புறேன் ஒவ்வொரு படியா நம்மளை உயர்த்தி கொண்டு போவார். ஒரு படி ஏறிட முருகனவன் உயர்படியில் நம்மை வைத்திடுவார். மறுபடி மறுபடி மலையேற மலைக்கும் படி நம்மை வாழ வைப்பான். படியேறப்பா படியேறு நீ பழனி மலையதன் படியேறு, படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. நான் மலர்விழி அக்காவுக்கு போட்டியா பாடப்படாது, பெரிய பாடகி அவங்க. இருந்தாலும் மகிழ்ச்சி என்னன்னா நீங்க எல்லாம் ரொம்ப அழகா கேட்குறீங்க. அடுத்து வந்து கலக்க போதியார் நிகழ்ச்சி கலைஞர்கள் வந்தாச்சு. அந்த நிகழ்ச்சி உபயமாக வழங்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் திரு வழக்கறிஞர் ராம்ஜி அவர்கள் ஒரு மனைவியோடு இங்க வந்திருக்கிறாங்க. ஒரு கரவொலி கொடுத்து உற்சாகமா அவரையும் வரவேற்போம். தேனாச்சின நாமண்ணா குடும்பத்தார்கள் அருமையா இந்த கும்பாபிஷேகத்தை செய்யறாங்க. அவங்க குடும்பத்தாருக்கே ஒரு பெரிய கரவொலி கொடுத்து நம்ம வாழ்த்தணும். அதே மாதிரி நம்முடைய இந்த நிகழ்ச்சியில இதற்கு முன்னதாக ரொம்ப அற்புதமாக கவிதை பாடிய வானம்பாடி கவிஞர் கனவுதாசன் அவர்கள் மிக சிறப்பான ஒரு முறையில் ஒரு கவிதை வரி ஒன்றை பாடினார்கள். அதை கேட்கும் போது எல்லாருக்கும் இணையில்லா கவிஞன் நான். ஏன்னா மனைவி வந்து இறையடி சேர்ந்ததுனால நான் இணையில்லா கவிஞன்னு சொன்னாங்க. நான் ஐயாவுக்காக ஒரு வரி உடனே எழுதினேன். எங்கள் எஸ்எல்எஸ் பழனியப்பண்ண பக்கத்துலேருந்து பார்த்தாரு, என்னடா அவர் எழுதிட்டே இருக்காரே செல்போன்லன்னு. இணையில்லா கவிஞன் என இடித்துரைத்த பெருங்கனவே வானம்பாடி. என்ன அவர் வானம்பாடி கவிஞர். இணையில்லா கவிஞன் என இடித்துரைத்த பெருங்கனவே வானம்பாடி, துணையில்லா காரணமோ துணைவனவன் நமக்கெல்லாம் தண்டபாணி. அவன் இருக்கான்ல, எது கவலைப்படுறீங்க? துணைவனவன் நமக்கெல்லாம் தண்டபாணி, செட்டி கப்பலுக்கே செந்துரான் துணை என்றோ. இணை இல்லா கவிஞன் என்று உரைத்தீரே, இணை இருந்த போதும் நீ இணை இல்லா கவிஞன் தான். என்னையா, இணை இருந்த போதும், மனைவி இருந்த போதும் நீங்கள் இணையில்லா கவிஞன் தான். எப்படி? இந்தமிழை சந்தமுடன் இசைப்பதாலே, இந்தமிழை சந்தமுடன் இசைப்பதாலே, வன்குரலால் வந்தோரை வளைப்பதாலே, வன்குரலால் வந்தோரை வளைப்பதாலே, மென்தமிழால் இதயத்தை துளைப்பதாலே, மென்தமிழால் இதயத்தை துளைப்பதாலே, செந்தமிழை கவி விதையாய் விதைப்பதாலே நீர் இணையில்லா கவிஞன் தான், இணையில்லா கவிஞன் தான். வாழ்த்துகின்றேன். ஒரு கரவொலி கொடுத்து ஐயா வாழ்த்துவோம். ரொம்ப சிறப்பான ஒரு முறையில இதற்கு பிறகு நிகழ்வை நடத்த இருக்கிறார்கள் என்னுடைய அருமை சகோதரர்கள் கோவை ஜெகன் அவர்கள். ஐயா எழுந்திருச்சு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிஞர், பலகுரல் கலைஞர், விஜய் தொலைக்காட்சியில வந்த.